காற்றை பார்க்க முடியாது, மின்சாரத்தையும் பார்க்க முடியாது, ஆன்மாவையும் பார்க்க முடியாது. ஆனால் காற்றை எடை போட முடியும். எந்த திசையில் வீசு வீசுகின்றது, எவ்வளவு வேகத்தில் வீசுகின்றது என்பதை எடை போட முடியும். அதே போல மின்சாரத்தையும் அளக்க முடியும். ஆனால் எதிர் வருகின்ற காலத்தில் ஆன்மாவையும் அளக்க முடியும். அதாவது ஆன்மாவின் அளவு இருக்கின்றது. குறைந்த அளவு, கூடிய அளவு ஆன்மாக்கள் வந்து இந்த பூமியிலே வந்து இருக்கின்றன. இந்த ஆன்மாவின் சக்தியை அள அளப்பதற்கு இனி வரும் காலங்களில் நிச்சயமாக அது முடியும் என்று நம்புகின்றேன். நான் மட்டுமல்ல, உலகத்தில் பல பல ஞானிகள் கூடி இதை கூறியிருக்கின்றார்கள். ஆன்மாவின் தன்மையை வந்து கண்டறியலாம் என்று. திரு ஹென்றி ஃபோர்ட் கூட இந்த ஆன்மாவை பற்றி நிறைய அவருடைய அனுபவங்களை வந்து தெரிவித்திருக்கின்றார். உதாரணத்துக்கு வந்து ஹென்றி ஃபோர்ட் அவர்கள் முதன் முதலாக வந்து ஒரு கை கடிகாரத்தை திறந்து பார்க்கின்றார். அப்பொழுதுதான் அந்த அப்பொழுதுதான் அந்த கை கடிகாரத்தையே முதன் முதலாக அவர் பார்க்கின்றார். பார்க்கும்போது அதை திறந்து பார்க்கின்றார். அது பழுதுட்ட ஒரு கை கடிகாரம். திறந்து பார்க்கும்போது அவர் கூறுகின்றார், இந்த கை கடிகாரத்தை தான் எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கின்றது என்று. அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் கை கடிகாரம் என்பதே ஒரு அரிதான ஒரு பொருள். ஒரு வீட்டு ஒரு அதாவது ஒரு சிட்டியிலேயே ஒரு ரெண்டு மூன்று பேர் தான் ஒரு கை கடிகாரம் வைத்திருப்பார்கள். அப்படி ஒரு அரிதான காலத்திலே வந்து அவர் பிறந்திருந்தார். அவர் முதன் முதலாக வந்து அந்த கை கடிகாரத்தை அதை பழுது பார்க்கும்போது அவருடைய வயசு பதிமூன்று வயசு. அப்ப அவர் சொல்றார், இந்த கை கடிகாரத்தை நான் இதற்கு முதல் வேறொரு இடத்திலே பார்த்திருக்கின்றேன், அது எங்கே என்று எனக்கு ஞாபகத்தில் வரவில்லை. ஆனால் இதே கை கடிகாரத்தை பார்த்து அதை பழுது பார்த்திருக்கின்றேன், அந்த அனுபவம் எனக்கு இருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். இது ஒரு ஆனால் உங்கள் மறுபிறவியில் வந்து உங்கள் மனம் வந்து மாறுவதில்லை, பழைய மனம் தொடர்கின்றது. முற்பிறவியில் மனம் எந்த நிலை வரை இருந்ததோ அதிலிருந்து உங்களுடைய பழைய மனம் வந்து இப்பிறவியில் வந்து தொடர்ந்து கொண்டு வருகின்றது. இது என்னுடைய உணர்வு. நீ இங்கே ஏன் பிறந்தாய் தெரியுமா? மாபெரும் சக்தி இருக்கின்றது. அதுதான் மூளைக்கு அலைகளை அனுப்புகின்றது. அதுதான் நமக்கு செய்திகளை தருகின்றது. அதை நீ எப்படி வேண்டுமானாலும் அழைத்துக்கொள். படைப்பின் பரிணாமம், உலக மனம், அறிவு தொகுப்பு, தெய்வீக சக்தி எங்கும் இருக்கின்றது. நீ அதை ஆன்மா என்று அதை பெயரிட்டால் அதற்கு பெயர் ஆன்மாதான்.
ஒரு மனிதன் இறக்கும் போது அவனது ஆன்மா ஒரு சிறு குழந்தையிடம் போய் பிறக்கின்றது. அதனால் தான் சிலர் பிறக்கும் போதே திறமைசாலிகளாகவும் புத்திமான்களாகவும் பிறக்கின்றார்கள் என்று நான் கூறவில்லை. இதை சொன்னவர் அமெரிக்காவின் பிரபல்ய மோட்டார் மன்னன் ஹென்றி ஃபோர்டு அவர்கள் இதை கூறினார். அவர் மறுபிறப்பில் மிகவும் தீவிர நம்பிக்கை உடையவர். அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கிறிஸ்தவ மதத்தில் மறுபிறவி அதில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆனால் நிறைய கிறிஸ்தவ மக்கள் வந்து மறுபிறவியை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நீ இங்கே ஏன் பிறந்தாய் தெரியுமா? புதிய அனுபவத்தை பெற வேண்டும் என்று நீ ஆணையிடப்பட்டிருக்கின்றாய். நீ அந்த அனுபவத்தை பெற்றதும் இறந்து போகின்றாய், வேறொரு பிறப்பு பிறப்பெடுக்கின்றாய். இப்படி அனுபவங்களின் தொகுதியாக நீ வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இதுதான் உயிரின் ஊர்வலம். இதையும் சொன்னவர் ஹென்றி ஃபோர்ட், அமெரிக்காவின் பிரபலிய மோட்டார் மன்னன் ஹென்றி ஃபோர்ட் அவர்கள். மனம் எப்படி தூய்மையாக உள்ளதோ இயற்கை நமக்கு தர காத்திருக்கின்ற இன்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எண்ணம், சொல், செயல் என்ற மனிதனின் மூன்று தொழிலுக்கும் இயக்க களமாக இருப்பது மனம். முன்ஜென்ம பதிவுகள் ஒவ்வொரு உயர் உயிர் அணுவிலும் பதிந்திருக்கின்றது. முன்ஜென்ம பதிவுகள் மூன்று வயதுக்கு அப்புறம் ஏற்பட்ட பதிவுகளும் சேர்ந்து மனமாகின்றது. எனவே உண்ணும் சுவையை உணர்வதும் மனம், புசித்த சுவையை நினைப்பதும் மனமே. ஒவ்வொரு செயலின் மூலமும் மனம் விரிவடைந்து கொண்டே செல்கின்றது. உங்களுக்குள் பாருங்கள், நீங்கள் எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கின்றீர்கள், தப்பான அபிப்பிராயங்கள், நிலையான கருத்துக்களை வைத்திருக்கின்றீர்கள். நீங்கள் எப்போதும் அவைகளின் மூலமாகவே இந்த உலகத்தை பார்க்கின்றீர்கள். மரணம் என்பது புதிய பிறப்பிற்கான தயார்படுத்தலே தயார்படுத்தலே மரணமாகும். ஞானம் என்பது கல்வி அறிவல்ல. ஞானம் என்பது அமைதி, மௌனம், தியானம், இந்த பிரபஞ்சத்தோடு முழுமையாக ஒன்று கலத்தல், அதுதான் உண்மையான ஞானம். கல்வி அறிவுள்ள மனிதன் புனித நூல்கள், கொள்கைகள், தத்துவங்கள், கடந்த கால சுமைகள் அனைத்தையும் சுமந்து செல்கின்றவன் தான் கல்வி அறிவுள்ள மனிதன். நீங்கள் ஒரு மரத்திற்குள் ஆழ்ந்து சென்றால் அதற்குள் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் இருப்பதை காண முடியும். ஞானம் முழு திருப்தியை கொண்டு வருகின்றது. கல்வி அறிவானது மேலும் அதிதிருப்தியை கொண்டு வருகின்றது. மெய்யறிவு நமக்கு இல்லாதிருப்பதால் அவர்களுடைய கருத்தை நம் மீது திணிக்கின்றார்கள்.
நம்மீது அதிகாரம் செலுத்துகின்றார்கள். எவ்வித அதிகாரத்திற்கும் உட்படாமல் சுதந்திரமாக இருப்பதுதான் மெய்யறிவு. அரசியல் கட்சிகள், பாரம்பரிய கருத்துகள், மத தலைவர்கள், புத்தகங்களில் உள்ள கோட்பாடுகள் உங்கள் மெய்யறிவை இல்லாமல் பண்ணுகின்றது. குவியல்தான் மனசு. மனசு எப்போதும் இறந்தது. ஏனெனில் அது இறந்த காலத்தைச் சேர்ந்தது. நீ இப்போதுதான் புதிதாய் பிறந்ததாக இரு. இந்த கணத்தில் வாழ்வதுதான் சிறப்பு. ஒவ்வொரு வினாடியும் புத்துணர்வோடும் இளமையாகவும் இரு. குப்பையை சேகரிக்காதே. சேகரித்தால் உன் உள்ளுணர்வு மூடப்பட்டுவிடும். மனிதன் என்பவன் குறியீடு இடப்பட்டு வளர்க்கப்படுகின்றான். உங்கள் மனம் பதப்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்டு வேலியிடப்பட்டு ஒரு சட்டத்திற்குள் பொருந்தும்படி இளமையிலிருந்தே வடிவமைக்கப்படுகின்றது. தன்னை அறிதலே விவேகத்தின் தொடக்கம். தன்னறிவு. விடுதலை பெற்ற மனம் முற்றிலுமாக தனித்திருக்கும். மனம் எண்ணங்களால் ஆனது. எண்ணங்கள் கடந்த கால காலத்தின் விளைவாக தோன்றியவை. ஆக மனம் என்பது கடந்த காலம். கடவுள் மேல் நீ ஆசைப்பட முடியாது. ஏனெனில் நீ கடவுளை ஒரு நாளும் அறிந்ததில்லை, பார்த்ததில்லை, உணர்ந்தது கூடி இல்லை. கடவுள் ஒரு விளைபொருள் இல்லை. ஏனெனில் மனிதர்கள் கடவுளை விற்பதற்காக கடைகளை கட்டி திறந்து வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு கடையிலும் விதவிதமான கடவுளர்கள் விற்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உடலிலே உள்ள ஜீவகாந்த சக்தி மிகவும் ஒரு முக்கியமான ஒரு சக்தி, ஜீவகாந்த சக்தி. அந்த சக்தியை எப்பொழுதும் வந்து நாங்கள் இழக்கக்கூடாது. இந்த சக்தி எப்பொழுதெல்லாம் உங்கள் உடலை விட்டு போக போகின்றது என்றால், நீங்கள் அளவுக்கு அதிகமாக கோபப்படும் போது இந்த ஜீவகாந்த சக்தி உங்கள் உடலை விட்டு போகின்றது. அதாவது ஒரு தனி மனித அழகு அவனுடைய ஒழுக்க முறை, உணவு முறை இரண்டையும் சார்ந்தே அமைந்திருக்கும். இயற்கை உணவுகளை உண்பதால் உடம்பில் சக்தி சேமிக்கப்பட்டு அழகும் இளமை தோற்றமும் என்றும் எவரையும் கவரும் வசீகரத்தன்மையும் உங்களுக்குள்ளே இருக்கும். உமது தெய்வீக முகத்தில் சேறு பூசப்பட்டு விட்டது. பல கோமாளி முகமூடிகள் ஒன்றன் பின் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கப்பட்டு உங்கள் முகத்தை மூடியிருக்கின்றது. உங்களாலேயே உங்கள் முகத்தை வந்து அடையாளப்படுத்த முடியாது. நீங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வித்தியாசமான முகமூடிகளை அணிந்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த முகமூடிகளில் எந்த முகமூடி உங்களுடைய உண்மையான முகமூடி என்று உங்களால் கடைசி வரையும் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் உங்களுக்குள்ளே ஒரே ஒரு முகம்தான் உண்மையான முகம் இருக்கின்றது. அந்த முகத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான ஒரு லட்சியம் என்றால், ஒவ்வொருவரும் லட்சியங்களை பற்றி கூறுவார்கள், இதாக வேணும் அதாக வேணும் என்று. என்னை கேட்டால் நான் சொல்லுவேன், எங்களை நாங்கள் அறிந்து கொள்வதுதான் வாழ்க்கையின் உண்மையான லட்சியம். மற்ற எதுவுமே லட்சியம் கிடையாது. நான் யார் என்பதை அறிந்து கொள்ளல், நான் யார், இதுதான் உண்மையான மனிதனின் நோக்கமாக இருக்க வேண்டும். கவனித்து பார்த்து கொண்டிருப்பதால் மனம் மறைகின்றது, எண்ணங்கள் மறைந்து விடுகின்றன. முழுமையான விழிப்புணர்வோடு இருக்கின்றீர்கள். இந்த வேளையில் பரவச நிலைக்கு செல்கின்றீர்கள். உங்கள் ஆன்மா ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றது. இதுவே பேரமைதியின் உச்சம். உங்களுடைய கண்களில் தெளிவு பிறக்கும். மதங்கள், நாடுகள், இனங்கள் எல்லாவற்றையும் கடந்த மனிதனாக வாழ்வீர்கள். இன்று என்பதுதான் வாழ்க்கை. நீங்கள் சுதந்திரமாக தனி மனிதராகி விட்டீர்கள் என்றால் தேசியம் மறந்துவிடும். முதுமையும் தெளிவாக அமைதியாக இருங்கள். அமைதியாக இருங்கள், தெளிவடைவீர்கள். தெளிவாக இருந்தால் இந்த உலகை தெளிவாக பார்க்கலாம். எந்த மனிதரையும் வெறுக்காதீர்கள். ஒரு மனிதனை வெறுப்பது அவனுக்குள் உள்ள நுண்கடவுளை வெறுப்பதற்கு சமம். மனதை தூய்மைப்படுத்தல் என்பது மனதில் உள்ள தீய எண்ணங்கள், துன்பங்கள் மற்றும் கோபங்களை வந்து நீக்குவதாகும். இந்த இத்தனை கெட்ட இத விஷயங்களை நீக்கும் போதுதான் உங்களுடைய மனம் வந்து தூய்மையாகின்றது. வாழ்வின் எல்லா வடிவங்களையும் மரியாதையுடன் அணுகுங்கள். ஆம், அவை அற்புதமானவை, மேம்பட்டவை, போலித்தனமற்றவை. இயற்கையின் தொழிற்சாலையிலிருந்து வெளிவருவது அனைத்தும் தகுதி படைத்தது. இயற்கையால் நேசிக்கப்பட்டு கலைத்திறனுடன் உருவாக்கப்படுவது. நீங்கள் எதை வெறுக்கின்றீர்களோ அது உங்களை வெறுக்கும். சிந்தனை மனிதன் மனிதனாக வாழ மூல காரணமாக உள்ள மனதை அறிய வேண்டும். மனமானது உயிர், உடல் இவற்றோடு எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இயங்குகின்றது அந்த அளவுக்கு தான் மனிதனின் அமைதி நிர்ணயிக்கப்படுகின்றது. எல்லாமே மனதிற்குள் இருந்துதான் வர வேண்டும். இன்பம், அமைதி மனதிற்குள் இருந்துதான் அனைத்துமே வர உண்மையாக வர வேண்டும். மனதை போற்றி அதன் தூய்மையை காத்து ஆற்றலை பெருக்கி அதன் நுட்பத்தை அறிய ஆர்வம் கொள்ளுங்கள். மனவளக்கலைதான் உலகுக்கு வந்து அமைதி தரக்கூடியது. மற்றது எதுவும் சகல கர்மாவிலிருந்தும் ஆன்ம விடுதலை அடைதல். நல்லெண்ணம், நற்செயல், நற்சொல் இவையே மேலான நிலையை அளிக்கும். தீய எண்ணம், தீய சொல், தீய செயல் இவை இழிநிலைக்கு கொண்டு செல்லும். தன்னடக்கம் மிகவும் முக்கியம். மனதால் ஆக்கப்படுபவனே மாமனிதன். அனுபவத்தால் உணரப்பட வேண்டிய ஆச்சரியமே மனதின் மாண்பு. ஆன்மாவை பிரபஞ்சத்துடன் இணைப்பதே ஆன்மாவின் முக்கிய நோக்கமாகும்.
மற்ற உயிர்களுக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்? இயற்கை வளத்தை உள்ளபடியே அனுபவிக்கின்றன மற்ற உயிர்கள். ஏனைய விலங்குகள், பறவைகள் அனைத்தும் அனைத்தும் தங்களுக்கு ஏற்றபடி அது எதையும் வந்து மாற்றவில்லை. இயற்கை எப்படி இருக்கின்றதோ அதை வந்து அப்படியே அனுபவித்து விட்டு செல்கின்றன. ஆனால் இந்த மனிதன் ஆறாம் அறிவை துணை கொண்டு இயற்கையை வந்து அவன் அறிவால் உருமாற்றி அனுபவிக்கின்றான். இதுதான் அறிவுத்திறன். நன்றி. நமது உடல் மூன்று அடுக்குகளில் வந்து வேலை செய்கின்றது. உடலியல் மாற்றம், வேதியியல் மாற்றம், மனவியல் மாற்றம். மனதில் ஏற்படும் எண்ணங்கள் உடலில் மாற்றங்களை நிகழ்த்தும். உங்கள் மனம் உங்கள் வசம் இருந்தால் நீங்கள் செய்ய முடியாதது எதுவுமே இல்லை. மனம் என் வசம் இருந்து என்னை பற்றி நான் என்ன நினைத்தேன் என்பதுதான் முக்கியமானது. உடலை இயக்கு இயக்குவதில் மனம் பெரும்பங்கு வகிப்பதை உணர்ந்தால் நீங்கள் சிறப்பாக உங்கள் உடலை கட்டுப்படுத்தும் தன்மையோடு நீங்கள் வாழ்வீர்கள்.